أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
இறைவன் மிகப்பெரியவன். நான் நறுமணமுள்ள செடிகளை படைத்திருக்கிறேன். நறுமணம் உள்ள அப்படிங்கிற வார்த்தை இறைவன் அர் ரஹ்மான்ல அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்துல பயன்படுத்துகிறான். பல இடங்கள்ல இதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நறுமணம் உள்ள இதை இந்த இலையை பிச்சு வாசனையை முகர்ந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு வாசனை, தைல வாசனை. இந்த இதுக்கு பேரே தைல செடி. மேலே இருக்கிற அத்தனை மரங்களும் தைல மரங்கள். நீங்கள் பார்க்கலாம், இந்த தைல மரம், யூக்கலிப்டஸ் மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மரங்கள் இந்த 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 காடு முழுக்க நிறைஞ்சு கிடக்கு. இந்த செடி தான் இந்த மரமாக வளருது. செடியாக இருக்கும்போது அதனுடைய இலை அகலமாக இருக்குது. நீங்கள் ஜூம் பண்ணி இந்த இலையை வந்து காட்டலாம். இலையாக இருக்கும்போது, செடியாக இருக்கும்போது இந்த இலை அகலமாக இருக்குது. அதே மரமாகிய பிறகு அதனுடைய இலை இப்படி ஊசி இலையாக மாறிடுது. இப்படி அகலமாக இருக்கிற இலை ஊசி இலையாக மாறிடுது. சுபஹானல்லாஹ், அவ்வளவு நறுமணத்தையும் இந்த செடி தனக்குள்ளாக வைத்திருக்கிறது. இறைவன் சொன்னதற்கான ஒரு பெரிய அத்தாட்சி இந்த குங்கிலிய செடி, இந்த குங்கிலிய இலை, அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய குங்கிலிய தைலம், அதனுடைய விதைகள் இதுதான். சுபஹானல்லாஹ், அந்த மரத்திலிருந்து கீழே விழுகக்கூடிய விதைகள் இது. இந்த விதையை பாருங்களேன். எனக்கு இதை பார்த்த உடனே எனக்கு தோணுனது என்ன அப்படின்னா, துபாய் நான் பயணப்பட்டிருக்கும் போது அல்ஹம்துலில்லா, மாஷா அல்லா, ரசூல்லாவினுடைய முத்திரை அப்படின்னு சில முத்திரைகள் அல்லான்னு அதில் எழுதியிருக்கும். இதில் பாருங்க, அப்படியே ஸ்டார் தெரியுது பாருங்க. சுபஹானல்லாஹ், எப்படி இறைவன் படைத்திருக்கிறான். அந்த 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 உண்மையாகவே இதை வந்து அச்சாக பயன்படுத்த முடியும் நம்மால். இதை வந்து அச்சாக நம்ம பயன்படுத்த முடியும். மாஷா அல்லா, அப்படியே தைல வாசனை இந்த விதையில. சுபஹானல்லாஹ், அப்படியே தைல வாசனை. இதை நம்ம அச்சாக பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்போ நம்ம நிறைய பூக்கள் விதைகளையெல்லாம் வந்து பெயிண்டிங்க்கு அச்சாக பயன்படுத்துவோம்ல, இந்த அச்சு சரியான அச்சாக இருக்கும். சுபஹானல்லாஹ், எனக்கு ஒவ்வொன்றுலையும் இதில் வந்து ஒரு குறுக்கில் ஒரு பூவினுடைய ஒரு ப்ளஸ்ஸு, அவ்வளோதான் இதோட டிசைன். இதில் பாருங்களேன், ஸ்டார். இதை படைத்தவன் எவன் தெரியுதா? அதில் ஸ்டார் தெரியுதா? ஸ்டார் தெரியுதா அதில்? அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு இதுலேயும் அற்புதமான அந்த டிசைன் அச்சு. இதில் பாருங்கள், அந்த பூவோட இதழ்களோட வடிவம். இதில் ஸ்டார் தெரியல, ஆனால் பூவினுடைய இதழின் வடிவம். சுபஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். இவையெல்லாம் பெரிய அத்தாட்சிகள், அர் ரஹ்மானின் அத்தாட்சிகளாக இந்த விதைகளை நான் கூட எடுத்துகிட்டு போகிறேன். சுபஹானல்லாஹ்.